Hi friends, இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா my we three ads application எப்படி அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் முதல்ல ப்ளே ஸ்டோர் போயிடுங்க. ப்ளே ஸ்டோரில் my we three ads அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை டைப் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ண உடனே உங்களுக்கு லோட் ஆகும். லோட் ஆன உடனே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த பேஜை வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் கொடுத்துருங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் வெயிட் பண்ணிங்கன்னா க்ளோஸ் கேட்கும். க்ளோஸ் கொடுத்துட்டு லாகின் பேஜ் வந்த உடனே யூசர் நேம் பாஸ்வேர்டை கரெக்டாக டைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய யார் ஐடி போட்டு கொடுத்தாங்களோ அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்க கொடுப்பாங்க. அதை நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டை பொறுமையாக டைப் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். டேஷ்போர்டில் உங்கள் நேம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டு சைடில் த்ரீ கா டாட் இருக்கும். அந்த த்ரீ டாட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வீடியோ ஓடும். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சவுண்ட் வச்சு கேளுங்க, சரிங்களா? தெளிவாக சவுண்ட் வச்சு கேட்டிங்கன்னா மட்டும்தான் அது புரியும். எம்டி சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லா இந்த வியாபாரத்தை பற்றி சொல்லியிருப்பாரு, இந்த ஆப்ஷன் எப்படி யூஸ் பண்ணுறதை பற்றியும் சொல்லியிருப்பாரு, இந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத பற்றியும் தெளிவாக சொல்லியிருப்பாரு. இந்த வீடியோ முழுமையாக சவுண்ட் வச்சு கேட்ட உடனே வீடியோவை முழுமையாக பார்த்து விட்டீர்களான்ற ஒரு கேள்வி வரும். அந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்து முடிச்ச உடனே திரும்பவும் நீங்க த்ரீ டாட்டை கிளிக் பண்ணி அந்த வீடியோக்குள்ளார போனீங்க அப்படின்னா டெய்லி வீடியோ வரும். இந்த வீடியோ தான் நீங்க முழுமையாக சவுண்ட் வச்சு கேட்கணும். ஏன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல அடிக்கடி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, வீடியோவை முழுமையாக பார்த்து விட்டீர்களா அப்படின்ட்டு தேர்ட்டி செகண்ட்ஸ்க்கு ஒரு தடவை எஸ் எஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் கேட்பாங்க. அந்த ஆப்ஷனை கரெக்டாக நீங்க கொடுத்தீங்கன்னா மட்டும் இந்த வீடியோ தொடர்ந்து ஓடும். இல்லை அப்படின்னா நீங்க மறுபடியும் மறுபடியும் இந்த வீடியோவே தான் தொடர்ந்து பார்க்கணும். ஒரு தடவை நீங்க தப்பு பண்ணிட்டா கூட மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்தே பார்க்குற மாதிரி இருக்கும். அதனால தெளிவாக பாருங்க. வீடியோவை முழுமையாக பார்த்து விட்டீர்களான்ற அப்படின்ற ஒரு கேள்வி வர வரைக்கும் கரெக்டாக பார்த்து எஸ் கொடுத்துட்டு மறுபடியும் த்ரீ டாட் கிளிக் பண்ணி அட்வர்டைஸ்மெண்ட்டுக்குள்ளார போனீங்க அப்படின்னா நம்ம கம்பெனியோடைய ரிவ்யூ வீடியோ ஓடும், ஓகேங்களா? ஸோ அந்த ரிவ்யூ வீடியோவை நீங்கள் கரெக்டாக பார்த்து அதில் தொடர்ந்து வரக்கூடிய கேப்சாவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தப்பே இல்லாமல் தேர்ட்டி செகண்ட்ஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா அப்படின்னு ஒரு அமௌண்ட் ஏறும். அந்த அமௌண்ட் ஏறின உடனே அவ்வளோதான், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும், ஓகேங்களா? ஸோ அந்த அஞ்சு ரூபா காசு ஏறிடும். நீங்கள் டேஷ்போர்டில் போய் செக் பண்ணிக்கலாம் my dear friends. இவ்வளோதான் நம்ம எப்படி ஏர்ன் பண்ணுறது. So thank you so much. Wish all the best.
Yeah.